மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனுக்கான சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை, அரசாங்கம் அறிவிப்பு.
முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனுக்கு சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை. குறித்த கால பகுதியில் சேவை நீடிப்பதற்கான அவசியம் ஏற்பட்டிருக்காது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக மாநாட்டில் இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்வியின் போதே அமைச்சர் இது குறித்து கருத்து தெரிவித்தார். முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் அவரது சேவைகள் தொடர்பில் சமூகத்தில் மதிப்பும் கௌரவமும் காணப்படுகின்றது. இவரை போன்று பல அரசு அதிகாரிகள் காணப்படுகின்றனர். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்பிற்குள் சேவை நீடிப்புகள் வழங்கப்படும் போது பல விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்பிற்குள் அடுத்தடுத்த நிலைகளுக்கு பதவி உயர்வு பெற வேண்டியவர்களுக்கு சிக்கல்கள் ஏற்படக்கூடும். அவ்வாறான காரணிகளை அடிப்படையாக கொண்டு அவருக்கு சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருந்திருக்கலாம். மாறாக திட்டமிட்டு அவருக்கான சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருக்கவில்லை. இது வழமையான நடைமுறையாகும். சில துறைகளில் சேவை நீடிப்புகள் வழங்கப்பட்டிருக்குமாயின் அங்கு பதவி வெற்றிடங்களுக்கான நியமனங்களுக்கு பொருத்தமானவர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். எனவேதான் அங்கு ஓய்வு பெறவிருந்த அதிகாரிகளுக்கு பதவி நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கும். எனவே முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியனுக்கு சட்டத்துறை சார் சேவை மீது என்றும் எமக்கும் மதிப்பும் கௌரவமும் காணப்படுகின்றன என்று மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்தியா இலங்கை பிரச்சினைகள் தீர்க்கப்படுவதை இரு நாடுகளும் உறுதி செய்வது முக்கியம். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச.
இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே நீண்ட காலமாக மீன்பிடி தகராறு இருந்து வருவதாகவும் சர்வதேச சட்டத்தின்படி செயல்படுத்தக்கூடிய நிரந்தர தீர்வை காண இரு நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வலியுறுத்தியுள்ளார்.
தற்போது இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்தோ இலங்கை இருதரப்பு உறவுகள் என்ற தலைப்பில் ANI செய்தி நிறுவனத்துடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்ற போது இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். இதன்போது தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், ஐக்கிய நாடுகள் சபையின் கடல் சட்டம் தொடர்பான மகாநாடு இருக்கின்றது. இரு தரப்பினரும் இணைந்து சர்வதேச சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளின்படி தொடர்புடைய சட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். சட்டவிரோத மீன்பிடித்தலை தடுக்க தொடர்புடைய சட்ட விதிகளின்படி இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதை இரு நாடுகளும் உறுதி செய்வது முக்கியம் என்றும் தெரிவித்துள்ளார். கச்சதீவுக்கு அருகே இலங்கை கடல் எல்லைக்குள் தமிழக மீனவர்கள் நுழைவது தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே தொடர்ந்து பிரச்சனைகள் இருப்பதாகவும், இது பெரும்பாலும் கைதுகள் மற்றும் கடல் எல்லைகள் தொடர்பான சர்ச்சைகளுக்கு வழிவகுப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்க முடியாது, தீர்மானங்களை செயற்படுத்த வேண்டும். பிரதமர் ஹரிணி அமரசூரிய தீர்க்கம்.
புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தொழிற்சங்கங்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்க முடியாது. பல சுற்று பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளோம். அரசாங்கம் என்ற அடிப்படையில் தீர்மானங்களை எடுக்க வேண்டும். புதிய மாற்றத்தை நோக்கி செல்கையில் மாறுபட்ட கருத்துக்கள் தோற்றம் பெறுவது ஒன்றும் ஆச்சரியமில்லை என்று கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் குளியாப்பிட்டிய கல்வி அதிகாரிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். புதிய தொழிற்துறையை உருவாக்கும் வகையில் கல்விக் கொள்கை மறுசீரமைக்கப்பட வேண்டும். நாட்டில் வேலையின்மை பிரச்சினைக்கு கல்விக் கொள்கை ஒரு காரணியாக உள்ளது. இதற்கு தீர்வாகவே புதிய கல்வி மறுசீரமைப்பை அறிமுகப்படுத்த தீர்மானித்துள்ளோம். புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் ஆசிரியர் மற்றும் அதிபர் தொழிற்சங்கங்களுடன் இந்த ஆண்டு முதல் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்க முடியாது. தீர்மானங்களை செயற்படுத்த வேண்டும். புதிய மாற்றத்துக்கான தீர்மானங்களை எடுக்கும் போது மாற்று கருத்துக்கள் மற்றும் விமர்சனங்கள் தோற்றம் பெறுவது இயல்பானதே. பாடசாலை கற்பித்தல் நேரம் அதிகரிப்பு தொடர்பில் பாடசாலை அதிபர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு கல்வி அமைச்சினால் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. புதிய கல்வி மறுசீரமைப்பு அடுத்த ஆண்டு முதல் அமுல்படுத்தப்படும். 1 தொடக்கம் 6 தரங்களுக்குரிய புதிய பாட புத்தகங்கள் அச்சிடும் பணிகள் இந்த மாதம் இறுதி பகுதியளவில் நிறைவடையும் என்றும் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் ராஜபக்ஷ குடும்பத்தை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டிய தேவை எனக்கில்லை, ரா சாணக்கியன் தெரிவிப்பு.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விரட்டியடித்து மீண்டும் ராஜபக்ஷ குடும்பத்தை ஆட்சிக்கு கொண்டு வரவோ அல்லது Ranil Wickremesinghe ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டிய தேவையோ எமக்கு இல்லை. எமது கோரிக்கை மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதே. இதுவே எமது ஒரே கோரிக்கை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
உகண்டாவில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் கொள்ளையடித்த $18 பில்லியன் உள்ளதாக கூறப்படுகின்றது. அவற்றில் ஒரு பகுதியை இந்நாட்டுக்கு கொண்டு வந்தாலே பல பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளுக்கு நேற்று மாலை விஜயம் செய்த மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் மக்களுடனான சந்திப்புகளை மேற்கொண்டார். மட்டக்களப்பு மாநகர சபைக்குட்பட்ட சீலாமுனை பகுதியில் மாநகர சபை உறுப்பினர் நடராசா சுதர்சன் தலைமையில் நடைபெற்ற சந்திப்பில் மாநகர சபையின் பிரதி முதல்வர் தினேஷ் உள்ளிட்ட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது சீலாமுனை மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சனைகள் கலந்துரையாடப்பட்டன. மழைக்காலம் ஆரம்பிக்க உள்ள நிலையில் வெள்ளம் ஏற்படாமல் தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. மட்டக்களப்பு பாவியோரமாக மழைக்காலங்களில் வெள்ள நீர் புகுவதால் சீலாமுனை கடுமையாக பாதிக்கப்படுவதும் தொடர்பிலும் வெள்ள நீர் புகாமல் தடுப்பதற்காக வெள்ள நீர் தடுப்பு அணைக்கட்டு ஒன்றை கட்ட நடவடிக்கை எடுக்குமாறு மக்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. மேலும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் நன்மை கருதி சனசமூக நிலையம் ஒன்றை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைக்கப்பட்டுள்ளது.
மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான குரலுக்கு செவிசாய்த்த ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிப்பு.
மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான எமது போராட்டத்தின் ஊடாக எமது குரலுக்கு செவிசாய்த்த ஜனாதிபதி அவர்களுக்கு போராட்டக்குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனினும் எமது 3 கோரிக்கைகளையும் அவர் விரைவில் ஏற்றுக்கொள்வார் என நம்பி எமது போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வோம் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் போராட்டம் இடம்பெற்று வருகின்ற நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை 95வது நாளாகவும் போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. இதன்போது போராட்ட களத்தில் இன்று புதன்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்திருந்தார். அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் எவ்விதமான காற்றாலை திட்டங்களும் மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படாது என்கின்ற செய்தியை அமைச்சரவை ஊடாக தெரிவித்திருந்தார். எனினும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் 14 காற்றாலைக்கான வேலை திட்டங்கள் நிறுத்தப்படாது என்கின்ற விடயம் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே இப்போராட்ட காலத்தில் இருந்து நாங்கள் கூறிக்கொள்வது எமது போராட்டம் நின்று விடாது. குறித்த 14 காற்றாலைகளும் அகற்றப்பட்டு ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றாலைகளால் ஏற்படும் பாதிப்புகள் நிவர்த்தி செய்யப்பட்டு அதற்கான உத்தரவாதத்தினை வழங்குவதன் மூலமும் மன்னார் மாவட்டத்தின் கனிய மணல் அகழ்வு இடம்பெறாது என்ற உத்தரவாதமும் வழங்கப்படுகின்ற போதே இப்போராட்டம் நிறுத்தப்படும். குறித்த போராட்டம் 100வது நாளை எட்டுகின்ற போது மாவட்டத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. கிராமங்கள் தோறும் தீப்பந்த போராட்டமும் முன்னெடுக்கப்படும். நாட்டுக்காகவும் நாட்டு வளத்தை பாதுகாக்கவும் மன்னார் மக்களின் உரிமைகளை வென்றெடுக்கவும் இப்போராட்டம் முன்னெடுக்கப்படும்.
எமது போராட்டத்தின் ஊடாக எமது குரலுக்கு செவி சாய்த்த ஜனாதிபதி அவர்களுக்கு போராட்டக்குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது 3 கோரிக்கைகளையும் அவர் விரைவில் ஏற்றுக்கொள்வார் என நம்புகின்றோம். அவரது முடிவு கிடைக்கும் வரை இப்போராட்ட களத்தில் நாங்கள் காத்திருப்போம். எமது கோரிக்கைகளுக்கான மன்னார் தீவில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் 14 காற்றாலைகள் அகற்றப்பட வேண்டும். ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள 36 காற்றாலைகளால் மன்னார் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள அனைத்து பாதிப்புகளும் உடனடியாக நிவர்த்தி செய்கின்ற முயற்சியில் ஈடுபடுவதாக எமக்கு உத்தரவாதம் வழங்கி எழுத்து மூலம் எமக்கு வழங்க வேண்டும். மன்னார் மாவட்டத்தில் எவ்வித கனிய மணல் அகழ்விற்கும் அனுமதி வழங்கக்கூடாது ஆகிய 3 கோரிக்கைகளையும் ஜனாதிபதி ஏற்றுக்கொள்வார் என நாங்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் இளம் பெண் படுகொலை.
வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இளம் குடும்ப பெண்ணின் சடலம் ஒன்றை போலீசார் மீட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த பெண் அவரது கணவர் மற்றும் குழந்தையுடன் வீட்டில் இருந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணி நிமித்தம் வெளியில் சென்றுவிட்டு மாலை வீட்டிற்கு சென்று பார்த்தபோது தனது மகள் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய சிந்துஜா என்ற ஒரு பிள்ளையின் தாயே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தின் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் வெட்டப்பட்டதால் குறித்த மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதேவேளை அந்த பெண்ணின் கணவன் குழந்தையுடன் மாயமாகி இருந்த நிலையில் மட்டக்களப்பு ஏறாவூரில் வைத்து புதன்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக ஈச்சங்குளம் போலீசார் தெரிவிக்கின்றனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 100% வெற்றி நிச்சயம், தலைவர் விஜய் உறுதி.
அடுத்த ஆண்டு இடம்பெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்திற்கு 100% வெற்றி நிச்சயம் என அந்த கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் தமிழக வெற்றி கழகம் இடையே மட்டும்தான் போட்டி என்பதை மீளவும் கூறிக்கொள்வதாகவும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மாமல்லபுரத்தில் இன்று காலை இடம்பெற்றது. கரூர் சம்பவம் நடந்து 38 நாட்களுக்கு பின் கட்சி நிர்வாகிகளுடன் பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் கலந்து கொண்டார். இதில் 1400க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உரையாற்றிய விஜய், கரூர் சம்பவத்தில் குடும்ப உறவுகளை இழந்ததால் சொல்ல முடியாத வேதனையில் இருந்தோம்.
பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்காக அமைதி காத்திருந்தோம். எங்கள் கட்சிக்கு எதிராக வன்ம அரசியல் வலை பின்னப்பட்டுள்ளது. கரூர் சம்பவம் குறித்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் வன்மத்துடன் பேசியிருக்கின்றார். அதே சட்டப்பேரவையில் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு எதிரான உரைக்கு பதிலடி கொடுக்க விரும்புகின்றேன். உச்ச நீதிமன்றத்தில் திமுக அரசு திக்கு திணறி நிற்கின்றது. கரூர் சம்பவம் குறித்து அதிகாரிகள் அவசர அவசரமாக செய்தியாளர் சந்திப்பை நடத்தினர். ஒரு நபர் ஆணையம் விசாரணை செய்திருந்தது. இந்நிலையில் ஒரு நபர் ஆணையத்தை அவமதிக்கும் வகையில் அதிகாரிகள் கருத்து வெளியிட்டிருந்தனர். கரூர் சம்பவத்தில் உண்மை நிலைமையை தெளிவுபடுத்த வேண்டும் என கூறி சட்ட ரீதியாகவும் சாமர்த்தியமாகவும் பேசுவதாக நினைத்து கொண்டு 50 வருட அரசியல் அனுபவம் உள்ள முதலமைச்சர் சட்டப்பேரவையில் உரையாற்றிய போது ஒரு வடிகட்டின பொய்யை கூறியிருக்கின்றார். இதை நான் சொல்லவில்லை, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கின்றது. 2026ஆம் ஆண்டு திமுகவுக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள், புரிய வைப்பார்கள். மனிதாபிமானம் மாண்பு இல்லாமல் அரசியல் ஆதாயம் தேடுகின்றார் முதலமைச்சர். கேள்வி கேட்க ஆளே இல்லாமல் போனதால் திமுக தலைமை இப்படி இருக்கின்றது. இந்த இடையூறு அனைத்தும் தற்காலிகமானதாகவே கருதப்படும். மக்களோடு கைகோர்த்து மக்களுக்காக நிற்போம். அடுத்த ஆண்டு இடம்பெறவுள்ள தேர்தலில் இரு தரப்பினர்களுக்கு மட்டுமே போட்டி. 100% வெற்றி நமக்கே என்று விஜய் மேலும் தெரிவித்துள்ளார்.
SIR விவகாரத்தில் பாஜக தேவையற்ற வேலையை செய்கிறது. சீமான் சீற்றம்.
SIR விவகாரத்தில் தேவையற்ற வேலையை செய்யும் பாஜக பதற்றமாகவே வைத்திருக்க நினைப்பதாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இது குறித்து நேற்று தெரிவிக்கையில் செய்தியாளர்களிடம் கூறிய அவர், பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் என்பது கோவையில் நடந்த இது ஒரு நிகழ்வல்ல, பல நிகழ்வுகள் வெளியே தெரியாமல் உள்ளது. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. 6 வயது குழந்தையை வன்புணர்வு செய்து எரித்து கொலை செய்துவிட்டு சிறையிலிருந்து வந்தவன் பெற்ற தாயை கொலை செய்கின்றான். அவனை நீதிமன்றம் தண்டனையை நீக்கி விடுவிக்கின்றது. இதையெல்லாம் பார்க்கும்போது இச்சமூகம் வாழ வாய்ப்பற்று கொடூரமாகிவிட்டதோ என தோன்றுகின்றது. கோவையில் சம்பவம் நடைபெற்ற பகுதியில் நீண்ட நாட்களாக அதிகமாக மது விற்பனை நடைபெற்றுள்ளது. காவல்துறை சுட்டு பிடித்தோம் என்கின்றார்கள். இதற்கு நாம் அனைவரும் தலை குனிய வேண்டும். ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ என்ற நடுக்கம் ஏற்படுகின்றது. கடும் சட்டங்கள் இருந்தால்தான் இது போன்ற சம்பவங்களை தடுத்து நிறுத்த முடியும். பொள்ளாச்சியில், அண்ணா பல்கலையில் என இது போன்ற பாலியல் வன்புணர்வுகள் தொடர்ச்சியாக நடக்கின்றது. அதிமுக குறித்து நான் சொன்னது விமர்சனம் அல்ல, உண்மையை சொன்னேன். அதிமுகவினர் பேசுவதையெல்லாம் ஒரு பொது மனிதனாக பாருங்கள். துரோகம், சமூக நீதி, சுயமரியாதை குறித்தெல்லாம் பேச இவர்களில் யாருக்காவது தகுதி இருக்கின்றதா? நான் தான் திராவிடத்தின் உண்மையான வாரிசு என்று சொல்லும் போது வெறி வருமா வராதா? அதனால் தான் பேசினேன்.
ஆரியத்தை எதிர்க்க வந்தது திராவிடம் என்கின்றார்கள். தமிழர் என்று வைத்தால் பிராமணர்கள் நானும் தமிழன் என்று உள்ளே வந்து விடுவார்கள் என்று பெரியார் தொட்டு வீரமணி வரை பேசி வருகின்றனர். அதே கருத்தைத்தான் அதிமுகவினர் பேசுகின்றார்கள். திராவிடம் என்று இருக்கும்போது ஜெயலலிதாவின் தலைமையை திராவிட தலைவர்கள் எப்படி ஏற்றார்கள்? ஆரியத்தின் முன்பு திராவிடம் மண்டியிட்டது. மண்டியிட்டால் கூட பரவாயில்லை, குப்புற விழுந்து கும்பிட்டது. இதில் சுயமரியாதை பற்றி பேசுகின்றார்கள். இதுதான் தன்மானமா? தமிழினத்தின் தலை நிமிர்வா? சுயமரியாதை இதுதானா? காளிமுத்து, திருநாவுக்கரசர் ஆகிய இருவரை தாண்டி யாரேனும் ஒருவர் கூட ஜெயலலிதா முன்பாக நிமிர்ந்து நின்று பேசியிருக்கின்றார்களா? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சுயமரியாதை பற்றி பேச தகுதி இல்லை. SIR விவகாரத்தில் பாஜக தேவையற்ற வேலையை செய்கின்றது. மக்களை பதற்றமாகவே வைத்திருக்க பார்க்கின்றார்கள். அப்போதுதான் செய்கிற தவறு வெளியே தெரியாமல் இருக்கும். ஆவணங்களை கொடுக்கவில்லை என்றால் பெயர்களை நீக்குவோம் என தேர்தல் ஆணையம் இப்போது தெரிவிக்கின்றது. 2 மாதத்தில் தேர்தலை வைத்துக்கொண்டு என்ன ஆவணங்களை கொடுக்க முடியும்? பீகார் போன்ற வட மாநிலங்களிலிருந்து தமிழகம் வந்தவர்களுக்கு வாக்குரிமை வழங்க இந்த வேலையை செய்கின்றார்கள். அப்படி வழங்கும் போது தமிழ்நாடு மற்றுமொரு பீகாராக மாறிவிடும் என்றார். செய்திகளில் தொடர்பென உலகச் செய்திகள்.
மென்செஸ்டர் விமான நிலையத்தில் 2 மில்லியன் பவுண்ட்ஸ் மதிப்புள்ள தங்கக் கட்டிகள் கைப்பற்றப்பட்டது. 49, 45 வயதுடைய இருவர் கைது.
இங்கிலாந்தில் மான்செஸ்டர் விமான நிலையத்தில் 2 மில்லியன் மதிப்புள்ள தங்க கட்டிகள் மற்றும் நகைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி விமான நிலையத்திற்கு அருகில் சந்தேகத்திற்கிடமான வாகனம் ஒன்று இருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் வாகனத்தை சோதனை செய்த போது அதிலிருந்து 7 தங்க கட்டிகளை மீட்டுள்ளனர். அதன் மதிப்பு 7 லட்சம் பவுன்கள் வரை இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கிரேட்டர் மான்செஸ்டர் காவல்துறை சம்பவம் தொடர்பில் இருவரை நேற்றிரவு கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் 49 மற்றும் 45 வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவர்களுடைய உடைமைகளை சோதனை செய்தபோது 1 மில்லியன் மதிப்புள்ள தங்கம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவங்கள் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள காவல்துறையினர் பண மோசடி தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர்.
நியூயார்க் நகரத்தின் முதல் முஸ்லிம் மேயர் தெரிவு.
நியூயார்க் நகரத்தின் வரலாற்றில் முதல் முஸ்லீம் மேயராக ஜோஹரான் மம்டானி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் நியூயார்க் நகரத்தின் முதல் முஸ்லீம் மேயர் மட்டுமன்றி மிக இளம் வயதுடைய மேயர்களில் ஒருவராகவும் தெற்காசிய வம்சாவளியைச் சேர்ந்த முதல் தலைவர் என்ற பெருமையையும் பெறுகின்றார்.
ஜொஹ்ரான் மம்டானி ஒரு ஜனநாயக சோசியலிஸ்ட் வேட்பாளர் ஆவார். இவர் உகண்டாவில் பிறந்தவர். இவரது பெற்றோர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள். தந்தை குஜராத்தைச் சேர்ந்த முஸ்லீம் ஒருவர், தாய் ஒடிசாவைச் சேர்ந்த இந்து ஆவார். இவர் ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிட்டு முன்னாள் ஆளுநரும் சுயேட்சையாக போட்டியிட்டவருமான அண்ட்ரூ கியூமோ மற்றும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் கர்டிஸ் ஜிலிவியா ஆகியோரை தோற்கடித்து இந்த வரலாற்று வெற்றியை பெற்றுள்ளார். நியூயார்க் நகரத்தின் வாழ்க்கை செலவு மற்றும் மலிவு திறன் போன்ற முக்கிய பிரச்சனைகளை மையமாக கொண்டு இவரது பிரச்சாரம் அமைந்திருந்தமையை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.